இந்தாப்பா எந்தி அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. டாக்டர் குதிரையை வெளியே எடுத்தாச்சா? ஆ எடுத்தாச்சு. ஆனால் எப்படி டாக்டர் நான் நம்புறது? ஏன்பா உள்ளே எப்படி போச்சுன்னு நான் உன்கிட்ட கேள்வி கேட்டேனா? இல்லை எனக்கு நிரூபின்னு சொன்னனா? இல்லையே டாக்டர், நான் அப்படி எதுவும் யோசிக்கலையே, நீங்கள் எதுவுமே என்கிட்ட கேட்கவும் இல்லையே, இப்போ நான் சொல்லும்போது மட்டும் நீ யோசிக்கிற அப்படின்னு அவர் சொல்ல, ஆமாம் ஒரு குழப்பத்துக்குள்ளே அந்த மனுஷன் போயிட்டான். சரி சரி கவலைப்படாத, உன் வாய்க்குள்ளே போன குதிரை இந்த அந்த மரத்து பக்கத்தில் கட்டி போட்டிருக்கேன் பாரு அப்படின்னு அவர் சொல்ல, என்னது குதிரை கட்டி போட்டிருக்கீங்களா அப்படின்னு பார்க்க, ஐயையோ டாக்டர் அப்படின்னு அந்த நபர் சொல்கிறாரு. டாக்டருக்கு யோசனை, என்னடா இவன் மறுபடியும் மூலம் ஆரம்பிக்க போகிறானா அப்படின்னு. இது கருப்பு குதிரை, நான் முழுங்கினது வெள்ளை குதிரை அப்படின்னு பதிலளிக்க, இப்போது மருத்துவரான அந்த மருத்துவருக்கே மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு. கதை நிறைவுக்கு வந்துடுச்சு. என்ன நண்பா கதை எப்படி இருந்துச்சு? சத்தியமாக அறுவை போட்டிருக்காதுன்னு நம்புகிறேன். ஒருவேளை அறுவையாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க.